சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் பல்வேறு நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த வகையில் இன்று காலை மட்டக்களப்பு நகரில் மனித உரிமைகளை வலியுறுத்தி பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியில் அமைந்துள்ள தாண்டவன் வெளி தேவாலயத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைதி பேரணி மட்டக்களப்பு காந்தி சதுர்க்கம் வரை சென்று நிறைவடைந்தது. மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், தன்னார்வ தொண்டு அமைப்புகள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், காணாமல் போனவர்களின் உறவினர்கள் என பலரும் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணியின் இறுதியில் துன்புறுத்தல்களுக்கான நீதிகளை துரிதப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளரிடம் கையளிக்கப்பட்டது.
உரிமைகளுக்காக குரல் கொடுப்பவர்களை ஏதோ ஒரு வகையில் நாங்கள் அவர்களுடைய குரல்களை ஓங்கச் செய்யாது தடை செய்கின்ற நிகழ்வுகள் கடந்த காலங்களில் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றது. அந்த நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தாலும் உரிமை என்ற விடயத்திற்காக இன்று வரை போராடிக் கொண்டிருக்கின்ற சமுதாயம் தலைமறைவில் இருக்கின்றது. அன்று அவர்களை சமூகம் கண்டுகொள்ளவில்லை. அவர்கள் எது நடந்தாலும், அச்சுறுத்தலான சூழல் ஏற்பட்டாலும் உரிமைக்கு குரல் கொடுத்தவர்கள் தலைமறைவில் இயங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை இந்த சமூகம் காணவில்லை. கடுமையான உளரீதியான தாக்கத்திற்கும் மனச்சோர்வுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மனித உரிமை தினத்தில் இப்படியானவர்கள் நாங்கள் கூடுதலான அளவில் நினைவு கூறப்பட வேண்டும். அன்பான சகோதரர்களே, உண்மையிலேயே உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஏனையவர்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அது யுத்த காலத்தில் இருந்தாலும் சரிதான், யுத்தத்திற்கு அப்பாலும் தான். உரிமைகள் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக குரல் எழுப்ப வேண்டிய ஒரு சமூகமாக நாங்கள் இருக்க வேண்டும். ஆனால் மனிதாபிமானத்தை பற்றி சற்று யோசிக்கின்ற ஒரு சமூகமாக கூட தெரியவில்லை.
இதேவேளை உலக புலம்பெயர்ந்தோர் தினம் மற்றும் மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு ஹட்டன் நகரில் விழிப்புணர்வு பேரணி மற்றும் கருத்தரங்கம் இடம்பெற்றது. இந்த நிகழ்வுகளை ஹெரிட்ராஸ் கண்டி செட்டி நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்தது. குறித்த பேரணி இன்று காலை ஹட்டன் பேருந்து தரிப்பிடத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு ஹட்டன் நகர மத்தியில் நிறைவடைந்தது. இந்த நிலையில் மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு பாராபட்சமற்ற சமுதாயத்தை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் வவுனியாவில் பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வுகளை அன்பிற்கும் நட்புக்குமான வலையமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. இதேவேளை சர்வதேச மனித உரிமைகள் தினமான இன்று காணாமல் போன தமது பிள்ளைகள் நல்லாட்சி அரசாங்கத்திலாவது வீடு திரும்ப மாட்டார்களா என்ற கேள்வியை காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கண்ணீரோடு கேட்டுக்கொண்டனர். இதேவேளை சர்வதேச மனித உரிமை தினமான இன்று காணாமல் போன தமது பிள்ளைகள் நல்லாட்சி அரசாங்கத்திலாவது வீடு திரும்ப மாட்டார்களா என்ற கேள்வியை கிளிநொச்சி மாவட்டத்தில் காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் கண்ணீருடன் கேட்டுக்கொண்டனர்.
எனது மருமகன், மகள், 3 பேர பிள்ளையும் 2009 5ஆம் மாதம் 18ஆம் தேதி சரணடைய கொடுத்துட்டு நான் ரோட்டு ரோட்டாக திரிஞ்சு ரோடு ரோட்டாக இப்படி மோட்டுகளும் ஏந்தி கொண்டு திரிகிறேன். என்ற பிள்ளைகளை இப்படி விற்கினம் இல்லை. நல்லாட்சின்னு ஒன்று இருக்குன்னு சொல்லினேன். நல்லாட்சி எங்கே இருக்குது? நாங்களெல்லாம் பேத்து கொடுத்து போட்டு ரோடு ரோட்டானது கொண்டு திரிகிறோம். எங்களுக்கு நல்லாட்சி உண்மையான நல்லாட்சியாக இருந்த எங்களோட பிள்ளைகளை இந்த வருஷம் பண்ணாலும் விட்டு தர வேணும். எங்களோட பிள்ளைகள் வந்தால் தான் நாங்கள் சந்தோஷமாக சாவோம்.
பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டது ஒரு பெரிய ஒரு மனித உரிமை மீறல். அந்த காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளின் நிலையை இதுவரை வெளியிடாமல் இருக்கிறது. அது எந்த வகைக்கு அடக்குறேன்னு நான் தெரியல. அதே மனித உரிமை மீறல் என்றால் இது வந்து ஒரு மன்னிக்க முடியாத மிகப்பெரிய மனித உரிமை மீறல்.